ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் Mahalaya Amavasya ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தர்ப்பணம் கொடுக்குற நேரமும் படையல் இடுவதற்கான நல்ல நேரமும் எப்படி வழிபாடு செய்யலாம், அது மட்டுமே இல்லை, நம்மளால் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம என்ன செஞ்சால் முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத எல்லா விஷயத்தையும் பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலய அமாவாசை அப்படின்றது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. மகாலய அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு நம்மளுடைய பாவங்களை போக்கி நமக்கு நன்மைகளை தருவது மட்டும் இல்லாமல் யமலோகத்தில் கஷ்டப்படுற நம்மளுடைய முன்னோர்களுடைய பாவங்களையும் போக்கி அவங்களுக்கும் நல்ல கதியை வழங்கி பித்ருலோகத்தில் சுகமாக வாழக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா இந்த மகாலய பக்ஷ அமாவாசைங்க. மகாலய பட்சத்துல பதினஞ்சு நாட்களுமே மகாலய அமாவாசை அன்னைக்குமே நாம செய்யற வழிபாடுகள், தானங்கள் இதெல்லாமே ஒரு வடிவத்துல நம்மளுடைய முன்னோர்களே நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதால நமக்கு முன்னோர்களுடைய ஆசைகள் கிடைத்து அதன் மூலமாக பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது எல்லாத்திலிருந்து விடுபட்டு பலவிதமான கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கக்கூடிய காலம் இந்த மகாலய பக்ஷ காலம், மகாலய பக்ஷ அமாவாசை. ஒரு வருஷத்துல வர மிக முக்கியமான மூணு அமாவாசைகளை ஒண்ணுதான் புரட்டாசி மாசத்துல வர மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசைக்கு முந்தைய பதினஞ்சு நாட்களையும் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்றோம். பித்ருலோகத்துல இருக்கிற நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்ம கூட தங்கி இருந்து நாம செய்யற வழிபாடுகள், தர்ப்பணம், தானம் இது எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவதற்கான காலமாக சொல்லப்படுதுங்க. இந்த மகாலய பட்சத்தோட பதினஞ்சு நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி செய்ய முடியாதவங்க மகாலய அமாவாசை அன்னைக்கு மட்டுமாவது கண்டிப்பா தர்ப்பணம் செய்து முன்னோர் வழிபாட்டினை முறையா நாம செய்யணுங்க. இந்த வருஷம் மகாலய பட்சம் செப்டம்பர் எட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை விரதம் கடைபிடிக்கப்பட இருக்குங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு அதிகாலை நைட்டு வந்து ஒன்று மூணு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அமாவாசை திதி இருக்குங்க. பித்ருகளுக்கு காரணமான கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில மகாலய அமாவாசை வர்றது இன்னுமே சிறப்பான விசேஷமான பலனை நமக்கு தரும். அன்றைய தினம் காலை பத்து ஐம்பத்தஞ்சு மணிக்கு தொடங்கி சூரிய பகவானுக்குரிய உத்தர நட்சத்திரம் இருப்பதும் இன்னுமே கூடுதல் சிறப்புடையதாக சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல சூரிய பகவானை சாட்சியா வச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது பித்ருக்களோட ஆத்மாக்களை வேகமாக திருப்தியை மகிழ்ச்சியை அடைய செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகாலய அமாவாசை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து பக்கத்துல ஆறு, குளம், ஏரி அந்த மாதிரி இருந்ததுன்னா அங்க போயிட்டு குளிக்கலாம், கடல்ல குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்லயே கூட குளிச்சுட்டு முன்னோர்களை வழிபாடு செய்யணுங்க. சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கணுங்க.
வீட்டில் முன்னோர்களோட படங்கள் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை அழகாக தொடச்சி மாலை பூ இதெல்லாமே சாத்தி தனியாக தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செய்யணும். முன்னோர்களுக்கு பிடிச்சமான சைவ உணவுகளை சமைத்து பகல் பொழுதுல படையலிடணுங்க. முன்னோர்களுக்கு படையலிட்ட பிறகு காகங்களுக்கு உணவு வைக்கணும். அதற்கு பிறகு முன்னோர்களுக்கு படையலாக இட்ட உணவை வீட்டில் இருக்கிற பெரியவங்க முதல்ல சாப்பிட கொடுக்கலாம். பெரியவங்க யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அமாவாசை விரதம் யார் இருக்கிறாங்களோ அவங்க முதல்ல அந்த சாப்பாடை சாப்பிடணுங்க. மகாலய அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து படையலிடும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால மாலை நாலரை மணிக்கு தான் ராகு காலம் தொடங்கும். அதே சமயத்தில் பகல் வந்து பன்னெண்டு முதல் ஒன்றரை மணி வரை யமகண்ட நேரம் இருக்குங்க. அதோட உச்சி காலத்திற்கு முன்னாடி நம்ம தர்ப்பணம் கொடுத்தணும், அதுக்கப்புறம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுங்க. அது ஒரு விதி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தர்ப்பணம் செய்கிற நல்ல நேரம் காலையில் ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை. படையல் இடுவதற்கான நல்ல நேரம் பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை. ஒருவேளை பகல் பன்னெண்டு மணிக்குள்ள படையல் போட முடியாதவங்க ஒன்று முப்பத்தஞ்சு யமகண்டத்தை முடிஞ்சதுக்கு அப்புறமே நம்ம வந்து முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாங்க. தர்ப்பணம் கொடுக்கும்போது மூன்று தலைமுறை முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி காசி மற்றும் கயா ஆகிய தலங்களை மனசுல நினைச்சுக்கிட்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யலாம். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபாடு செய்யணுங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு அந்தணர்கள், ஏழைகள் அப்படின்னு யாருக்காவது தானம் கொடுக்கணுங்க. குறைந்தபட்சம் ரெண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாடுகளுக்கு வந்து அகத்திக்கீரை சாப்பிட கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. மாலை ஆறு மணிக்கு பிறகு பக்கத்துல விநாயகர் கோவில் இருக்கு, அப்படி இல்லைன்னா சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா அங்கே போயிட்டு நல்லெண்ணெயில அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யறதுனால முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க. இதனால நம்மளுடைய குடும்பத்துல எப்பவுமே மகிழ்ச்சியும் நன்மைகளும் நிம்மதியும் வளர்ச்சியும் நிறைந்திருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இது வந்து மகாலய அமாவாசை அன்னைக்கு திதி தர்ப்பணம் படையல் எப்படி எளிமையாக வழிபாடு செய்யறது. பொதுவாகவே அமாவாசை நாட்களில் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக மகாலய அமாவாசை அன்னைக்கு முதல்ல முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யறது விசேஷமான அதி விசேஷமான பலனை நமக்கு தருங்க. இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னா, பெற்றோர் வந்து உயிரோடு இருக்கிறவங்க என்ன செஞ்சா பித்ரு தோஷ பாதிப்பிலிருந்து விடுபடலாம்? இதுதான் நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம். அப்பா அம்மா இல்லை அப்படின்னா திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்மளால பெற முடியும். நமக்கு வந்து அப்பா அம்மா இருக்கிறாங்க, நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம கொடுக்கணும் அப்படின்னா நாம என்ன செய்யலாம்? முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடன்களை சரியா செய்யாதவங்களுக்கு பித்ரு தோஷம் ஏற்படுவது உண்டுங்க. அவங்க சாபம்லாம் கொடுக்க மாட்டாங்க. சின்னதா ஒரு மன வருத்தம் அடைவாங்க பாத்தீங்களா, அந்த மன வருத்தம் தான் நமக்கு வந்து கஷ்டத்தையும் துன்பத்தையும் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ரு தோஷத்தால குடும்பத்துல ஏற்படுற துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு மகாலயபட்ச காலத்துல சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்யலாங்க. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த பரிகாரங்களை செய்யறதுனால முன்னோர்களுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை நம்மளால பெற முடியுங்க. மகாலயபட்சம் அப்படின்றது முன்னோர்களை வழிபட்டு அவங்களுடைய ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலம். இந்த ஆண்டு மகாலயபக்ஷம் தொடங்கி இப்ப நடந்துட்டு இருக்குங்க. இது வரைக்குமே முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிராத்தம் எதுவுமே செஞ்சது கிடையாது அப்படின்றவங்க கூட இந்த மகாலய பட்சத்துல வர பதினஞ்சு நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனாலையும் அவங்களோட பேரால தான தர்மங்கள் கொடுத்தாலுமே பித்ரு தோஷம் பித்ரு சாபத்திலிருந்து விடுபட முடியுங்க. ஆனா ஒருத்தருக்கு தாய் தந்தையர் உயிரோடு இருக்கிறாங்க, வீட்டுல இருக்கிற பெரியவங்க யாருமே முன்னோர் வழிபாட்டினை செய்யறது கிடையாது. இதனால ஏற்பட்ட பித்ரு தோஷத்தால அந்த நபர் பலவிதமான துன்பங்களை அனுபவிச்சுட்டு வரார். இப்போ தாய் தந்தை உயிரோடு இருக்கிறதுனால இவங்களால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாது. அதே சமயத்துல பித்ரு தோஷத்தால ஏற்படுற துன்பங்களிலிருந்து வெளிவர நாம என்ன செய்யணும்? இதுதாங்க நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகமே. எனக்கும் இருந்த சந்தேகம், அந்த சந்தேகம் இன்னைக்கு தீர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இது போன்ற பிரச்சனையான சூழல இருக்கிறவங்க பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு மகாலயபட்ச காலம் மட்டும் இல்லைங்க, எல்லா நாட்களிலுமே காகங்களுக்கு உணவு வைக்கலாங்க. மகாலயபட்ச காலத்துல பசுமாட்டுக்கு தினமுமே அகத்திக்கீரை வாங்கி சாப்பிட கொடுக்கலாம். பக்கத்துல கோசாலை ஏதாவது இருந்ததுன்னா அங்க போயிட்டு மாடுகளுக்கு தேவையான உணவுகளுக்கான செலவு, அப்படி இல்லைன்னா அதை பராமரிப்பதற்கான செலவுகளை ஒரு நாள் செலவு நம்ம ஏத்துக்கிட்டு கூட அதை செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா நாமளே கூட தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது முன்னோர்களை மனதார நினைச்சு வழிபட்டு நம்ம கொடுக்கலாங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சிவன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேத்தி முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி கோவிலுக்கு போயிட்டு வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே முன்னோர்களுக்காக தனியா ஒரு தீபம் ஏத்தி முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்யலாம். முன்னோர்களை மனசார நினைச்சி வயசானவங்க, ஏழை எளியவங்களுக்கு உணவு, உடை இதெல்லாமே தானம் செய்யலாம். நம்மளால என்ன தானம் செய்ய முடியுமோ அந்த தானம் செய்யலாம். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இந்த மகாலயபட்ச காலத்துல வர அந்த பதினஞ்சு நாட்களுமே யாருக்காவது ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அதி விசேஷமான பலனை தரும். இந்த மாதிரி தினமுமே வாங்கி கொடுக்க முடியாதவங்க தினமுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரையோ வெல்லமோ எடுத்து நிலவாசல தூவி விடுறதும், பல எறும்புகளை அதை வந்து உணவா எடுத்துட்டு போயிட்டு சேமிச்சு வச்சு சாப்பிடுங்க. அது சேமிச்சு வச்சு சாப்பிட அது வயிறு நிறைய நிறைய நம்மளுக்கு வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுடைய கர்ம வினைகளும் குறையுங்க. இப்படி செய்யறதுனால முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையும். அவங்களுடைய மனம் மகிழ்ந்து அவங்க வந்து நம்ம நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதனால பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது எல்லாமே விலகுங்க. அப்படி விலகும் போது அதனால ஏற்படும் பாதிப்புகளிலிருந்தும் விடுபட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியுங்க. மகாலயபட்ச காலத்துல மாலை ஆறு மணிக்கு மேல தினமுமே ஒரு அகல்ல நல்லெண்ணெய் ஊத்தி தனியா முன்னோர்களை நினைத்து தீபம் ஏத்துறதும் காகங்களுக்கு உணவு அளிப்பதும் மிக சிறப்பான வழிபாடாகுங்க. இது ரெண்டுமே முன்னோர்களுடைய ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும். முன்னோர்கள் வந்து காகங்களோட வடிவில் நம்மை தேடி வருவதாக சொல்லப்படுறதுனால தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க காகங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாங்க. அந்த சாப்பாட்டை வந்து பிண்டதானமா கருதி முன்னோர்கள் ஏற்றுக்கொள்வதாக ஒரு ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. மகாலயபட்ச காலத்துல மட்டுமே இல்லை, தினமுமே ஒரு கைப்பிடி சாதம் நம்ம சமைக்கிற சாதத்துல ஒரு கைப்பிடி நம்ம முன்னோர்களை நினைச்சு எடுத்துட்டு போயிட்டு நம்ம வைக்கிறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமா நமக்கு பெற்று தருங்க.
இன்னைக்கு வீடியோவில் மகாலய அமாவாசை என்னைக்கு எப்போ திதி தர்ப்பணம் கொடுக்கணும், திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க என்ன செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்ற சந்தேகம் எனக்கும் இருந்ததுங்க. அந்த சந்தேகமெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குங்க. அப்படி இல்லைன்னா நிறைய பேருக்கு போய் சேராது. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.